தற்போது பிக் பாஸ்ல 10 பேர் இருந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த 10 பேர்ல வந்துட்டு நம்மளுடைய ஓவியாவுக்கு தான் தமிழகம் முழுக்க மக்கள் ஏகப்பட்ட பேர் வந்துட்டு அவங்களுடைய முழு மனதான ஆதரவை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் 1, 2, 3, 3 தடவை வந்துட்டு ஓவியா எவிக்ஷன்ல வந்தாலும் அவங்கள எலிமினேஷன் பண்ணாம அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்க வச்சிருக்காங்க மக்கள். ஆனா கடந்த 3 நாட்களாக நம்மளுடைய ஓவியாவுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலங்க. அதிகமான மன அழுத்தமா இல்ல மன கஷ்டமானே தெரியல. அவங்க நடந்து வந்துட்டு இருக்க விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு தவறாக காட்டப்பட்டு வந்துட்டு இருக்கா, அப்படி இல்லைன்னா உண்மையிலே அவங்க அப்படிதான் நடந்து வந்துட்டு இருக்காங்களா அப்படின்றது ஓவியா ஆர்மிக்கும் ஓவியாவின் ரசிகர்களுக்கும் மிகவும் குழப்பமாகவே இருந்து வந்துட்டு இருக்கு. திடீர்னு வந்துட்டு ஓவியா மேடம் நான் வெளியே போயிட்டேன், என்னால் இதுக்கு மேலே இருக்க முடியாது, I am done அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஜூலியை கீழெல்லாம் பிடிச்சி தள்ளினாங்க. அதை கூட ஒத்துக்கலாங்க, ஏன்னா ஜூலிக்கு அது தேவையான விஷயம் தான். ஓவியா கண்டிப்பா ஜூலியை வந்துட்டு கீழே தள்ளினதை யாராலையும் தப்பே சொல்லவே முடியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஜூலி ஓவியாவின் மனதை ரொம்ப பெரிய அளவில் வந்துட்டு பயங்கரமாக காயப்படுத்திருக்காங்க. அதுக்கு ஓவியா செய்த விஷயம் சரிதான், அதை யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு ஓவியா செய்த விஷயம் வந்துட்டு கொஞ்சம் எல்லை மீறி போனதாகத்தான் மக்கள் சமூக வலைதளத்தில் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. அதாவது நம்மளுடைய ஓவியா வந்துட்டு குழந்தைத்தனமானவங்க, ரொம்பவே இன்னசென்ட். யார்கிட்ட அன்பு அதிகமாக கிடைக்குதோ அவங்க கிட்ட வந்துட்டு பயங்கரமாக க்ளோஸ் ஆயிடுவாங்க. ஆனால் அதனால ஆரோ வந்துட்டு அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்க மாதிரி இன்னைக்கு சித்தரிச்சு காட்டப்பட்டிருக்கு. ஆரோ வந்துட்டு பிக் பாஸ் கிட்டேயே முறையிட்டு இருக்காரு, இந்த மாதிரி ஓவியா வந்துட்டு லெவலை கிராஸ் பண்ணிட்டு இருக்கா, அவகிட்ட தயவு செஞ்சு கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு. இது ரொம்பவே சென்சேஷனலான விஷயமா இருக்கிறதுனால நீங்களே பேசுங்க ஆரவ் அப்படின்னு பிக் பாஸ் சொல்ல ஆரவ் ஓவியாவை தனியாக கூட்டிட்டு போய் பேசுறாரு. ஆனா அதுக்கும் வந்துட்டு ஓவியா ஒத்து வர மாட்டாங்க. எல்லாத்துக்கும் மேல ஆரவ் வந்துட்டு அவருடைய பர்சனல் லைஃப் பாதிக்கப்படுவதாக ரொம்பவே வந்துட்டு ஃபீல் பண்ணி வந்துட்டு இருக்காரு. ஒரு காட்சியில பாத்தீங்கன்னா ஓவியா வந்துட்டு ஆரோவோட பெட்ல படுக்க வராங்க. ஆரோ அவாய்ட் பண்ணிட்டு நம்மளுடைய ஸ்நேகனோட பெட்ல போய் படுக்கிறாரு. ஓவியா மீண்டும் ஆரோவை வந்துட்டு ஃபாலோ பண்ணி வந்துட்டு பெட்ல படுக்கிறாங்க. ஏன் ஓவியா இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? ஆரோவுக்கு வந்துட்டு ஓவியாவை அவாய்ட் பண்றது தெள்ள தெளிவா தெரியுது. இருந்தும் ஓவியா எதுக்காக ஆரோவை இப்படி டார்ச்சர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் தான் தற்போது யாராலையும் புரிஞ்சுக்க முடியல. ஆனா ஒரு சின்ன ப்ரோமோ போட்டாங்க. அதுல வந்துட்டு லவ் விஷயத்துல நான் கொஞ்சம் வீக்கானவ தான் அப்படின்னு நம்ம ஓவியாவே வந்துட்டு ரொம்பவே வெளிப்படையாகவும் பேசியிருக்காங்க. மக்கள் எல்லாருமே அவங்களுடைய ஆதரவை தருவதற்கு ரொம்பவே ரெடியா இருந்து வந்துட்டு இருக்க இந்த நிலைமையில ஓவியா இப்படி செய்து வந்திருப்பது சரியா தவறா அப்படின்னு தயவு செஞ்சு எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிக் பாஸ் குறித்த மேலும் விவரங்களை தெரிந்து கொள்வதற்கு, மேலும் பிக் பாஸ் குறித்த முழு வீடியோவும் காண்பதற்கு ஹாட்ஸ்டார் இணையதளத்தை பயன்படுத்திக்கோங்க.